ஹலோ.
ஹலோ, வணக்கம் மேம்.
சொல்லுங்கப்பா.
லேப்டாப் சர்வீஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கேன் மேம்.
ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். ஹலோ.
மேம் வணக்கம், என் பேர் ஜேம்ஸ். லாஸ்ட் வீக் நீங்கள் சர்வீஸ் பண்ண லேப்டாப் கொடுத்துருந்தீங்க, அதுக்கு ரிலேட்டடாக இப்போ கால் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்ப்பா, சொல்லுங்க சொல்லுங்க தம்பி. சர்வீஸ் சென்டர்லேருந்து தானே? சொல்லுங்க.
லேப்டாப்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுதுங்களா?
ஆமாப்பா, நல்லா ஒர்க் ஆகுது. Word, Excel sheet, net, power point எல்லாம் ஒர்க் பண்ணி பார்த்தேனே, நல்லா ஒர்க் ஆகுது.
மேம், ஒரு சின்ன ஹெல்ப்பு, எங்களுக்காக ஒரு ஃபீட்பேக் கொடுக்க முடியுமா?
என்ன ஃபீட்பேக்ப்பா கொடுக்கணும்?
சர்வீஸ்க்கான ரிவ்யூ.
ரிவ்யூவா?
ஆமாம் மேம்.
அது எப்படிப்பா கொடுக்கறது? ஆ, லேப்டாப் ஆன் பண்ணிட்டேன்ப்பா. ஒரு நிமிஷம், ஸ்பீக்கரில் போட்டுடுறேன்.
ஓகே மேம், ப்ராசஸ் ஒன்றும் காம்ப்ளிகேட்டட் இல்லை மேம். ஜஸ்ட் நான் சொல்கிறத அப்படியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்டர்நெட்டை ஆன் பண்ணிக்கோங்க மேம்.
சரிப்பா, பண்ணிட்டேன்.
டெஸ்க்டாப்பில் எனி டெஸ்க்குன்னு ஒரு ஆப் இருக்கும் மேம். அதை டபுள் கிளிக் பண்ணி உள்ளே போங்க மேம்.
எனி டெஸ்கா?
ஆமாம் மேம், சர்ச்சில் போயிட்டு எனி டெஸ்க்குன்னு டைப் பண்ணுங்கள், அது உங்கள் முன்னாடி ஷோ ஆகும்.
ஆ, எனி டெஸ்க் போட்டுட்டேன். ஆ, வந்துருச்சுப்பா.
மேலே ஐடி நம்பர் வந்திருக்கும், அது கொஞ்சம் சொல்கிறீங்களா?
நம்பரா? 425536888.
Okay, thank you ma'am. Access வந்திருக்கும், அதை அக்செப்ட் பண்ணுங்கள் மேம். உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும், அதை அப்படியே என்டர் பண்ணுங்கள்.
ஓடிபி. தம்பி, தம்பி, சர்வீஸ் தம்பி,
நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸியாக உள்ளது.
தம்பி,
தயவுசெய்து பின்னர் முயற்சிக்கவும்.
தம்பி, பணம் எல்லாம் போகுதேப்பா தம்பி. நீ சொன்னபடி தானே தம்பி நான் பண்ணேன். பணம் தம்பி, பணம், ஐயோ.